திருச்சிற்றம் முற்றினென்று முடிப்பதே காரணமாய் உற்றவன் போர்களாலே உணர்விலா அரக்கர்தம்மை செற்றமா செய்த பற்றி நீ பரவு படர் சடை ஈசன் பாலே தேவாரம் நான்காம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் நெஞ்சே அரக்கர்கள் உயிர் வாழ்வதற்கு வகுத்த நாள்கள் முடிந்து விட்டதனால் அவர்களை அழிப்பதனையே காரணமாக கொண்டு ஏற்பட்ட வலிய போரினால் மெய் உணர்வு இல்லாத அரக்கர்களை அழித்த ராமன் ஆகிய திருமால் அமைத்த ராமேசுரத்தை உகந்து அருளியிருக்கும்